நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சேகரண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் கல்யாணம் பண்ணி வந்த ஊர் கோயம்புத்தூர். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் சொன்னீங்க. சேகரண்ணா மத்தியானம் என்ன சாப்பாடு வீட்டில்? ராகவி வந்து வீடியோ தொடர்ச்சியாக போட சொல்லுங்கள். வீடியோ வந்து சொந்தமாக சொந்த ஆயிட்டிங்களை வந்து மதியம் என்ன உணவு என்ன கேட்குறீங்களா? மத்தியானம் வந்து சாப்பாடு நேற்று வச்ச மீன் குழம்பு அதே போருமான அளவுக்கு இருந்ததுனால அதோடு விட்டுட்டாங்க. நேற்று ஈவினிங் சாயந்தரத்துக்கு மேலே தான் மீன் குழம்பு வச்சாங்க. அதனால் ஒரே வேளை தான் போட்டுக்கிட்டோம். அதனால் வந்து இன்றைக்கி யூஸ் ஆயிடுச்சு. நேற்று வச்ச மீன் குழம்பு இன்றைக்கி டேஸ்ட்டாக தனி தானே. அதனால் சாம்பார் சாதம் செம்ம செம்ம. சாம்பார் சாதத்துக்கு சைடிஷே நாங்கள் முட்டை பொரியல் தான் சாப்பிடுவோம். ஆனால் வந்து ஒரே ஒரு நாள் தான் வந்து சாம்பார் சாதம், அம்மாசி மட்டும்தான். மீதி நாள்லாம் வந்து காரம் சாரமாக இருக்கணும். காரம் சாரமாக இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், ரத்த ஓட்டமும் வேகமாக ஓடும்னு அந்த காலத்தில் உள்ளவங்களாம் சொன்னாங்களாம். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அம்மியில் வந்து மிளகாலாம் அரைச்சி. இல்லைண்ணா இதை பற்றி நான் வந்து இப்போ நிறையா பேசணும், அது இப்போ நம்ம ஆரம்பிக்கக்கூடாதுன்னு விட்டுட்டேன். தாடிக்கு வந்து நீங்கள் கேட்டிங்கள்ல, இப்போ நம்ம ஊர் வந்து சொந்தமாக கோயில் அங்காளம்மன் கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வர அம்மாசி வந்து மயான கொள்ளை அங்காளம்மன் கோயில் விசேஷம் அருமையாக இருக்கும். ஆறு நாள் அஞ்சு நாள் விசேஷம். அது முதல் நாள்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் அதுக்கு முன் முன்னணி வந்து என்ன தான் போட்டிருக்காங்க. அப்பா தாத்தா செஞ்சது வந்து கரகம் தூக்கத்துலேருந்து இந்த மயான வேட்டை தெரியுங்களா? போய் சுடுகாட்டில் விழுந்து மயானம் அடித்து கத்தியால் வந்து தொடையை கிழித்து அதை வந்து இது பண்ணி அந்த குழந்தை இல்லாதவங்களாம் ரத்த சாதம் கொடுப்பாங்க. ரொம்ப பிரபலமாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால வந்து என்ன பண்ணிட்டேன், இதை அப்படியே விட்டுட்டேன். சரி என்ன பண்ணுறது, இன்னும் ஒரு மாதம் இருக்குல்ல, அதனால் என்ன பண்ணணும், இப்போ விஷயத்துக்கு போகும்போது எல்லாத்தையும் சரி பண்ணும். மலையனூரா? இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா மலையனூர் கிடையாது. இங்கே கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னாடு இருக்குங்களா, நம்ம எம்ஆர்கே அமைச்சரோட ஊர் ஊர்லேயே இருக்குது. அது பூர்வீகம் வந்து தாத்தா அப்பாவுக்கெல்லாம் அந்த அங்காளம்மன் கோயில் தான் பூர்வீகம். அந்த ஊர் தான் முட்டம் தான் பூர்வீகம். இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா இங்கே வந்துட்டாங்க. இது வந்து அம்மா பிறந்த ஊர்.
அதனால் வந்து இப்போ அந்த வழிமுறையில் வரும்போது அவ தாத்தா அப்பா செஞ்சது இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கேன். மயான வேட்டை செய்கிறது, இந்த கரகம் தூக்கிறது, கடைசி திருவிழா அன்னைக்கு வந்து இந்த என்னோடய வீடியோலாம் படசி கடைசியில் போட்டிருப்பேன் பாருங்கள், பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த பாவ காத்தராயன் பாவடராயன் வேஷம் போட்டுக்கிட்டு கத்தி கையில் வச்சுருப்பேன். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நான் வீடியோவில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறேன், வீடியோலாம் நிறையா போடுறேன். இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது, அதுக்கப்புறம் காப்பு கட்டிடுவாங்க. அதனால தான் எனக்கு அந்த வேஷம் கட்டுறதுக்காக அந்த தாடி அப்போ கேள்வி கேட்பாங்க எல்லோரும், எதுக்கு தாடி வச்சிக்கின்னு. அதனால் தாடி வச்சு அந்த இது செஞ்சாக்கா கரெக்டாக இருக்கும். அது வீரபாண்டி வேஷம் போடணும், நம்ம பவுடராயன் வேஷம் போடுறதுக்கு தாடி வைக்கணும். அது என்ன தான் வரிஞ்சாலும் சுத்தப்படாது, நம்ம இயற்கையாக இருந்தால் தான். அதனால தான் வந்து விட்டு வச்சுருக்கேன். அது நிறைய பேர் கேட்கறதுனால வந்து ஒரு மாதம் இருக்குல்ல, அதனால் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக நம்ம ஆரம்பிச்சிடணும்னு விட்டுட்டேன். மலையனூர் விசேஷம் நடக்கும்போது தான் நம்ம ஊர்லேயும் நடக்கும், முட்டத்துலேயும் நடக்கும் அங்காளம்மன் கோயில் விசேஷம். அஞ்சு நாள் ரொம்ப அருமையாக இருக்கும். மொதன்னைக்கு காப்பு கட்டி கரகம் தூக்கிட்டு வருவாங்க. மறுநாள் விளக்கு பூஜை நடக்கும். அதுக்கு மறுநாள் வந்து மயான கொள்ளை, அதுக்கு மறுநாள் குடல் பிடுங்கிறது, குடல் பிடுங்கின அன்னைக்கு மறுநாள் மஞ்சள் விளையாட்டு. அஞ்சு நாளும் தொடர்ச்சியாக விசேஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். செம கூட்டம். நான் வீடியோவை போடுறேன் பாருங்கள், வீடியோவிலே பாருங்கள். லைவாகவும் போடுவேன், வீடியோவும் எடுத்து போடுவேன், ஷார்ட் வீடியோவும் போடுவேன், வீடியோவாக போடுறேன் பாருங்கள். ஏன்னா போன வருஷம் நான் சேனல் ஆரம்பிக்கலை, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சேனல் ஆரம்பித்து இப்போ ஏழு மாதம் தான் ஆகுது. அதனால் வந்து போன வருஷத்து வீடியோ வந்து இப்போ எதுவும் இல்லை. நான் இப்போ புதுசாக வந்து போடுறேன். இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது, இருபது நாள் தான் இருக்குது. அதனால் வந்து வீடியோலாம் எல்லாம் பார்த்துட்டு வாங்க, தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. இப்போ இருக்கிற ஜெகன் வேறு, அப்போ இருக்கிற ஜெகன் வேறுன்னு சொல்லுவீங்க, அதுக்காக தான். வணக்கம், மாலை வணக்கம். நன்றி.